தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் அரசியல் வருகை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்துமா?
மக்கள் வந்து புதிய அரசியலை வந்து எப்பவுமே எதிர்பார்க்கறாங்க. பழையன கழிதல் அப்படிங்கிற ஒரு இதுவா தான் பாக்குறேன், புதியன புகுத புகுதல்னு பாக்குறேன். ஆனா முதல் படியிலேயே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை வந்து அவர் அடைஞ்சிருக்காருங்கிறத யாரும் மறுக்க முடியாது. அரசியலை வந்து திரும்பி பார்க்க வச்சிருக்காரு, அரசியலை பேச வச்சிருக்காரு. நீங்க வெறும் திட்டங்களை போட்டுட்டு போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா நடைமுறை செயல்படுதான்னு பார்க்கணும்ல. பணத்தை செலவு பண்றோம், திட்டங்கள் வகுக்குறீங்க, அது மாணவர்களுக்கு போய் சென்று சேர்றதுல தானே இங்க பிரச்சனையே இருக்குங்கிறார்.
S eighty four Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் அரசியல் வருகை, அதை ஒட்டிய அவர் நடத்திய மாநில மாநாடு விக்கிரவாண்டி பல்வேறு விதமான திருப்பு முனைகளை ஏற்படுத்தி அடுத்த கட்ட நகர்வுக்கு தன்னை தயார்படுத்தி தன்னை பேசும் பொருளாக மாற்றி வைத்துள்ளார் விஜய் அவர்கள். கல்வியாளரும் அரசியல் விமர்சகரும் விஜயின் தீவிர ஆதரவாளருமான திரு தர்மராஜன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும்.
ஒரு கல்வியாளராக நீங்கள் வந்து பல்வேறு விதமாக வந்து ஒவ்வொரு பதிவுகள்லையும் வந்து முத்திரை வைத்து வரீங்க. அவருடைய விஜயோடைய பேச்சு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீட் தேர்வை ரத்து செய்யணும், கல்வியை சாதனை படைத்த மாணவர் மாணவிகளை கூப்பிட்டு ஒவ்வொரு ஆண்டும் வந்து அவங்க சிறப்பிக்கிற விதம், அதுபோல் வந்து கல்வியில் வந்து புரட்சி ஏற்படுத்திய க கருமவீரர் காமராஜரை வழிகாட்டியா வைத்துள்ளார். அவருடைய இந்த அணுகுமுறை ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்துமா? ஒரு கல்வியாளராக நீங்க வந்து சொல்லுங்க.
வணக்கம். நான் முதல்ல வந்து ஒரு பொது பார்வையில நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, இப்ப விஜய் அவர்களோட அரசியல் வருகையை நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, அவரோட அரசியல் மாநாடு ஒரு அரசியல் நிகழ்வு இல்ல அரசியல் மாநாடு, மக்கள் வந்து இப்ப நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த அளவுக்கு தன்னெழுச்சியா இவ்வளவு பேர் வந்து இன்னைக்கு அன்னைக்கு வந்து வியூஸ் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட செய்தி இதுல மட்டும் பாத்தீங்கன்னா வியூஸ் பத்து லட்சம் பேர் பாக்குறாங்க. லட்சக்கணக்கான மக்கள் வந்து தன்னெழுச்சியா வந்து பாக்குறாங்க. ஒரு கோடிக்கணக்கான மக்கள் உலகம் முழுக்க இருந்து அந்த ஒரு அரசியல் நிகழ்வை வந்து தன்னெழுச்சியா வந்து எந்த ஒரு விளம்பரம் இல்லாம எந்த கட்டாயமும் இல்லாம அவங்களே வந்து பாக்குறது நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் நடக்கிற ஒரு விஷயமா நான் பாக்குறேன். சரி, அதனால அதனால என்ன பயன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா,
இதற்கான விதையை வந்து பல வருடங்களுக்கு முன்பிருந்து வந்து கல்வி நிகழ்ச்சிகள் மூலயமா ஏற்படுத்திட்டாரா?
இல்ல, மக்களுக்கான எதிர்பார்ப்பு எப்பவுமே இருக்கு. மக்கள் வந்து புதிய அரசியலை வந்து எப்பவுமே எதிர்பார்க்கறாங்க. உதாரணத்துக்கு நான் ஒண்ணு சொல்றேன். இப்ப ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொண்ணூத்தாறுல பாத்தீங்கன்னா ஆஹ் ஓட்டு வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு பதிவு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு சதவீதம் வந்து ஓட்டு பதிவு. கொரோனா காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு உங்களுக்கு ரொம்ப நல்ல பெருந்தொற்று மாதிரியான கொடுமை நடக்குது, நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்து போறாங்க, மருத்துவம் அரசியல் அரசை வந்து மக்கள் முழுமையா நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு காலகட்டத்துல. ரெண்டாவது எலெக்ஷன் வரும்போது அன்னி இந்த இருபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன் சட்டமன்ற தேர்தலில் பாத்தீங்க அப்படின்னா ஓட்டு பதிவு வந்து வெறும் அறுபத்தொன்பது சதவீதம் தான். கிட்டத்தட்ட ஒரு மூணு சதவீதம் வந்து ஓவராலாவே மக்கள் வந்து குறைவா ஓட்டு போடுறாங்க. ஸோ ஓட்டு போட வரவங்க வந்து ரொம்ப குறைவா வந்து வராங்க. இது வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. பிரதான கட்சிகள் கூட பாத்தீங்கன்னா அஞ்சு சதவீதம் பத்து சதவீதம் சொல்லி அவங்களோட ஓட்டை இழக்கிறாங்க. ஸோ ஓட்டு போட வர மக்கள் வந்து குறைஞ்சிக்கிட்டு வர்றது வந்து ரொம்ப ஒரு நாட்டுக்கு ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம் தான் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலையில ஜனநாயக ஆபத்துங்கிறது ஒண்ணு.
ஒரு ஜனநாயக ஆபத்து.
ரெண்டாவது, மக்கள் அரசியல் எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு இப்ப விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஆரம்பிக்கும் போது அவர் சொல்றாரு, நான் அரசியலுங்கிற பாம்பை கையில பிடிச்சிட்டேன்னு சொல்றாரு. சோ மக்கள் என்ன பண்றாங்க, மக்களோட பார்வை என்ன, அரசியலை பத்தின பொதுமக்கள் இளைஞர்களோட.
அதற்கு ஆதரவு அதற்கு ஆதரவு விமர்சனமும் இருக்கு, எதிர் விமர்சனமும் இருக்கு.
ஆனா நீங்க பொது பார்வையில பாருங்க, நீங்க சாதாரண மக்கள் சராசரியா நீங்க போயிட்டு இளைஞர்கள் மக்கள் கிட்ட போயிட்டு நீங்க ஒரு தேர்வு, நீங்க ஜஸ்ட் ஒரு இது எடுங்களேன், நீங்க ஒரு போல் எடுங்களேன், நீங்க அரசியல் எப்படி பாக்குறீங்க அப்படின்னா அரசியலை போதும் போதும் முக்கால்வாசி பேர் மேலோட்டமா பாக்குறாங்க, உள்ள போறதுக்காக விரும்புறது இல்லை. சோ அது வந்து பொது பார்வையா தான் நான் பாக்குறேன். அவர் மக்களோட பார்வையா தான் அவர் சொல்றாரு, அரசியலுங்கிற பாம்பு அப்படிங்கிறார். ஸோ அரசியலை வந்து எல்லாருமே எட்டி நிக்கணும். இப்ப எங்க வீட்லயே நாங்க எத்தனை பேர் வீட்டுல உட்காந்து சாப்பிடும்போது நாங்க அரசியல் பேசுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நான் யார் வீட்லயும் அது அவ்வளவா நடக்கிறது இல்ல. அரசியலை வந்து உள்வாங்கிறது, அரசியலை புரிஞ்சுக்கிறது இன்னைக்கு இல்ல. அரசியலை மேலோட்டமா தான் பாக்குறாங்க, விலகி நிக்கிறாங்க. அரசியலுங்கிறது ஒரு சாக்காடு, அரசியலுங்கிறது ஒரு பாம்புங்கிறது பொது பார்வையா இருக்கு மக்கள் மத்தியில.
அந்த நிலையை மாத்தி ஒவ்வொரு இல்லத்திலையும் பேசும் பொருளை மாத்திட்டார.
இன்னைக்கு வந்து அது கோடிக்கணக்கான பேர் ஒரு வியூஸ் பாக்குறாங்க, தன்னெழுச்சியா பாக்குறாங்க அப்படிங்கிற நிலை வந்து நான் வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவா நான் பாக்குறேன். அது வந்து நாட்டுக்கு ரொம்ப இன்னைக்கு தேதிக்கு ரொம்ப முக்கியம். இதுக்கு முன்னாடி என்ன இருக்கு அப்படின்னா, கிட்டத்தட்ட நான் வந்து இப்போ பழைய அரசியல் பழையன கழிதல் அப்படிங்கிற ஒரு இதுவா தான் பாக்குறேன், புதியன புகுத புகுதல்னு பாக்குறேன். ஸோ இதெல்லாமே வந்து வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு சைன். ஸோ அந்த ஒரு விதத்துக்கு கொள்கை இல்லை, இப்போ ஒண்ணு பின்னாடி ஒண்ணு நம்ம அதை வரதான் போறோம், எல்லாரும் பேசதான் போறோம், இது பண்ணதான் போறோம். ஸோ ஆனா முதல் படியிலேயே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை வந்து அவர் அடைஞ்சிருக்காருங்கிறத யாரும் மறுக்க முடியாது. எல்லாரையுமே பார்க்க வச்சு அரசியலை வந்து திரும்பி பார்க்க வச்சிருக்காரு, அரசியலை பேச வச்சிருக்காரு. இப்ப விஜய்க்கு அப்புறமே பாத்தீங்கன்னா இப்ப நான் என்னோட சுய அனுபவம், சொந்த அனுபவம் என்னன்னா, நாங்க அரசியல் வீட்டுல பேசுறோம். சோ என்ன இப்ப வந்திருக்காரு, என்ன நடக்கும், விஜய்ங்கிறது ஒரு சின்ன பசங்கள்ல இருந்து எல்லாருமே வந்து வருங்கால வாக்காளர்கள், இப்ப இருக்கிற வாக்காளர்கள் எல்லாருமே அரசியல் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு பாசிட்டிவான ஒரு சைனா பாக்குறேன். சோ முதல் படியில அவர் மிகப்பெரிய அளவுல வெற்றி அடைஞ்சிருக்காரு அப்படின்னு பாக்குறேன். அப்புறம் கல்வியை பத்தின அவரோட பார்வையை அவரே சொல்றாரு, ரொம்ப அழகா அதுல வந்து குறிப்பிடுறாரு. தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா சார் முப்பத்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து மொத்த நாட்டோட வருமானத்தை முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து பள்ளி கல்வித்துறைக்காக, பள்ளி கல்வித்துறை உயர்கல்வி கிடையாது, பள்ளி கல்வித்துறைக்காக மட்டுமே இந்த அரசாங்கம் செலவு பண்ணுது, பல லட்சம் கோடி. இதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாணவர்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து ஒரு தனி மாணவனுக்கு அரசாங்கம் வந்து செலவு பண்ணுது. இந்த இந்த செலவு வந்து இத்த முப்பத்தஞ்சு சதவீதம் ஒரு மொத்த ஒட்டுமொத்த வருமானத்தை வந்து செலவு பண்ணும்போது அது தனி ஒவ்வொரு மாணவர்களுக்கும் அது போய் சென்று அடையுதான்னு கேட்டா நிச்சயமா இல்லை. சோ இது வந்து டைவர்ட் ஆகுது, மக்கள் மாணவர்கள் கிட்ட போயிட்டு இது அடையறது இல்லை. அது
அவருக்கு வந்து பல்வேறு விதமான செஞ்சுட்டு இருக்காங்களே.
குறிப்பிடுறாரு,
குறிப்பா பாத்தீங்கன்னா காலை சிற்றுண்டிலிருந்து பல்வேறு விதமான வந்து புக்ஸ், நோட்டு புஸ்தகம் எல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டமைப்பு நவீன விதமா வந்து மாத்துறாங்க.
கரெக்டா சொன்னீங்க. அதையும் அது அதுவும் அங்கே அவரே குறிப்பிடுறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, திட்டங்களை போட்டுக்கிட்டே இருக்கிறது ஆஹ் சரியா இருக்காது, தோல்விதான் அடையும். திட்டங்க திட்டங்களை செயல்முறைப்படுத்தணும், கண்காணிக்கணும். அவர் சொல்றாரு, கல்வியை பத்தி பேசுறாரு. கல்வி வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, திட்டங்கள் வந்து பத்தாது. நீங்க என்ன நீங்க இப்ப பொதுவா எல்லா அரசாங்கமும் பண்ற தவறு என்னன்னா, திட்டங்களை மட்டும் போட்டுக்கிட்டே இருக்காங்க, அதை கண்காணிக்கிறது இல்ல, சரியா நடைமுறைப்படுத்துறது இல்ல. நான் வந்து அதை வந்து கல்வியை வந்து நான் என்ன பண்றேன், நான் பர்சனலா எடுத்துக்கிறேங்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, அனிதா இறந்துட்ட, என் தங்கச்சி அனிதா இறந்துட்டாங்க, என்னோட சொந்த தங்கை வந்து இறந்து போயிட்டாங்க, நான் இது ரெண்டுத்தையும் ஒன்னாதான் பாக்குறேன், பர்சனலா எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற தனி தனிப்பட்ட முறையில எடுத்துக்கிறேன். அப்போ நான் அந்த துறையையும் நான் அப்படிதான் பார்ப்பேன், தனிப்பட்ட முறையில பார்க்கணும். அப்ப சில துறைகள் வந்து ஒரு ஒரு மருத்துவம், ஒரு கல்வி மாதிரியான இதை வந்து பொது பார்வையில பார்க்க கூடாது. நீங்க வெறும் திட்டங்களை போட்டுட்டு போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா நடைமுறை செயல்படுதான்னு பார்க்கணும்ல. பணத்தை செலவு பண்றோம், திட்டங்கள் வகுக்குறீங்க, அது மாணவர்களுக்கு போய் சென்று சேர்றதுல தானே இங்க பிரச்சனையே இருக்குங்கிறார், குறிப்பிடுறாருல. இதுக்கு அந்த தேர்வு சேர்ந்து குறிப்பிடுறாரு. இது ஒரு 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 பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்ங்கிற மாதிரி சொல்றாரு. இதை தொடர்ந்து அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்க அப்படின்னா, ஆஹ் மக்களுக்கு இன்னைக்கு தேவை என்னன்னா, மக்கள் நீங்க மக்க மக்கள்கிட்ட அவங்களோட பிரச்சனையை சொல்லி அதுக்கான ஸ்மார்ட் சொல்யூஷனை சொல்லணும்னு சொல்றாரு. இது வந்து நான் வரவேற்க வேண்டிய விஷயம். ஸ்மார்ட் சொல்யூஷன் அப்படின்னா அப்புறம் நவீன அரசியலை வந்து அவர் முன்னெடுக்கிறார். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது அரசியல்ல பத்தின பார்வை வந்து பொது தளத்துல ரொம்ப ரொம்ப மோசமானதா இருக்கு. இப்ப என்ன என்ன சுத்தி இருக்கிறவங்க, இந்த இளைஞர்கள் புதுசா வரங்க, நாங்க டெய்லியும் வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சது ஒரு ஆயிரம் மாணவர்களை நான் சந்திக்கிறேன், பேசுறேன். ஸோ அரசியல்ங்கிறது வந்து இந்த அவரே குறிப்பிட்ட மாதிரி பாம்போ ஒரு நெகட்டிவான ஒரு பார்வையில மக்கள் பாக்குறாங்க. இப்போ பிரசாந்த் கிஷோர் மாதிரியான வியூக வகுப்பாளர்கள் இதுக்கு முன்னாடி எல்லாம் இருபது வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி யாரும் கிடையாது. இருந்தாலும் அவங்க வெளியில பெருசா பிரபலம் அடையல. இவங்க ஏன் இந்த அளவுக்கு பிரபலம் அடைகிறாரு? இன்னைக்கு பீ- பீகார்ல போய் அவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அவ்வளவு பெரிய ரீச் அவருக்கு இருக்கு, இவ்வளவு தூரம் பிரபலம் அடைகிறாரு அப்படின்னா அதுக்கு காரணம் என்னோட தனிப்பட்ட பார்வை என்னன்னா, மக்களுக்கான போதிய அரசியல் தெளிவு இல்லை. மக்கள் வந்து அரசியல்ல போதுமான அளவு உள்வாங்கிறது இல்லை. அவங்க அஞ்சு வருஷம் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் கடைசியில எலெக்ஷன் வரும்போது ஓட்டு ஆரம்பிக்கும் போது கடைசி ஒரு மாசம் ரெண்டு மாசம் உட்கார்ந்து பாக்குறாங்க.
ஒவ்வொரு மக்களுக்கும் அரசியல் விழிப்புணர்வு அவசியம் சொல்றீங்களே ஜனநாயக நாட்டுல, அது எளிதில் சாத்தியப்படுமா?
அதை சாத்தியப்படுத்தணும் தானே. அது அது அந்த அந்த கடமையும் அரசியல்வாதிகளுக்கு இருக்குல்ல. ஆனா இங்க என்ன பிரச்சனை என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, சுயநல அரசியல் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு உச்சகட்டத்துல இருக்குங்கிறது என்னோட தனிப்பட்ட பார்வை. சுயநல அரசியல் வந்து அரசியலும் இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, திராவிடம், சமூக நீதி, பல தத்துவங்களும் சித்தாந்தங்களும் அவங்களோட சுயநலத்துக்காக பயன்படுத்தப்படுதுங்கிறது பரவலா எல்லா கட்சியுமே, நான் குறிப்பிட்ட எந்த கட்சியுமே சொல்லலை, எல்லா கட்சியுமே பாத்தீங்கன்னா எல்லா சித்தாந்தத்தையும் தன்னோட சுயநலத்துக்காக பயன்படுத்துறாங்க. அந்த சுயநல அரசியல் கிட்டத்தட்ட இன்னைக்கு உச்சகட்டத்துல இருக்க இருக்குதுங்கிறது என்னோட பார்வை. அப்போ என்னன்னா, இந்த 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 கட்டமைப்பு, இந்த அரசியல் கட்டமைப்பு, இந்த திராவிட கட்சிகள், இந்த பழைய கட்சிகள், பழைய சித்தாந்தம், இதெல்லாம் வந்து இன்னைக்கு திருப்பி புதுமைப்படுத்தப்படணும்.
மாற்றத்துக்கான மிகச்சரியான நேரம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க பாத்துங்க பாத்தீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மக்களுக்கான ஓட்டளிக்கிற ஆர்வம் குறையுது. கடைசி ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசத்துல ஏதோ ஒரு மார்க்கெட்டிங் செய்யறவங்களை கூட்டிட்டு வந்து விகு வியூக வகுப்பாளர்களை கூட்டிட்டு வந்து நீங்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங், ப்ரொமோஷன், அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு மக்களுக்கு வம்படியா களத்து கூட்டிட்டு வந்து ஓட்டு போட வைக்கும் போது அதுக்கு ஒரு சரியான அரசியல் தீர்வு கிடைக்காது அப்படிங்கிறது நாட்டுக்கு அது வந்து நல்லதில்லை அப்படிங்கிறது என்னோட பார்வையா இருக்கு.
நீட் தேர்வு தமிழுக்கு தேவையில்லை, அது ரத்து செய்யப்பட வேண்டும் அப்படி சொல்றாரு. அதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
தேர்வு முறை அப்படிங்கிறது என்னன்னா, அது தேர்வு முறையை ரத்து செய்யணும்னு சொல்றாரு. அப்பனா அவர் என்ன செய்யணும்னா அதுக்கான அதுக்கான ஆல்டர்னேட்டா மாற்றா வந்து இன்னொரு தேர்வை நீ நீங்க வந்து இங்க கொடுக்கணும். அது என்ன, அதுதான் சொல்றேன். அவரு அது அது பேசும்போது அவர் ஒரு ஒரு விஷயத்த குறிப்பிடுறாரு. அது என்ன என்ன என்னை பொறுத்த வரைக்கும் நான் வரவேற்கிறேன். அது என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற நாட்டுல இருக்கிற பிரச்சனைக்கு நான் ஸ்மார்ட் சொல்யூஷன் கொடுப்பேன்னு சொல்றாரு. ஸோ ஸ்மார்ட் சொல்யூஷன், அப்ப நீட்டுக்கு சொல்யூஷன் என்ன? போட்டி தேர்வு ஐயா, இது என்னன்னு கேட்டீங்கன்னா தமிழகத்துல மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு பயாலஜி குரூப் மருத்துவம் மருத்துவம் சார்ந்த படிப்பு படிக்கிறதுக்கு மூன்றரை லட்சம் பேர் வந்து பன்னெண்டாவது வகுப்பு படிக்கிறவங்க இப்போ தேர்வு எழுதுறாங்க. இப்ப இந்த மூன்றரை லட்சம் பேருக்கு தமிழ தமிழகத்துல வந்து இருக்கிற எம்பிபிஎஸ் சீட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகபட்சம் எல்லாமே ஆல் இந்தியா கோட்டா எல்லாமே சேர்த்து பத்தாயிரம் சீட் இருக்கு. இப்போ மூன்றரை லட்சம் பேர் மருத்துவம் படிக்கணும், சீட்டு பத்தாயிரம் சீட் இருக்கு. இப்ப இதுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு தேர்வு முறை ரொம்ப முக்கியம். அப்ப நீங்க ஒரு தேர்வு முறை நீட்ல குளறுபடி இருந்ததா? ஆமா, குளறுபடி இருந்தது. குழப்பம் இருந்ததா? குழப்பம் இருந்தது. இன்னைக்கு வந்து அது ஒரு இருக்கு. அப்போ நான் எதிர்க்கிறேன்னு சொன்னா அதை நம்ம வரவேற்கிறோம், அதுல எதுவும் பிரச்சனை இல்லை. அப்ப நீங்க அதுக்கு மாற்று என்ன சொல்ல போறீங்க? அங்கதான் முக்கியமா இருக்கு. சோ இது வந்து ரொம்ப ஆழமா நம்ம இந்த கட்டத்திலேயே நம்ம விவாதிக்க முடியாது. அவர் கொள்கையை சொல்லியிருக்காரு, அவரோட எண்ணத்தை சொல்லியிருக்காரு. இப்ப அடுத்தடுத்த கட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் மக்களை சந்திக்கும் போது, மீடியாவை சந்திக்கும் போது இதுக்கான மாற்ற சொல்யூஷனை சொல்றேன்னு சொல்லியிருக்காரு, ஸ்மார்ட் சொல்யூஷன் சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. இதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கான மாற்று தானே சார் முக்கியம். சார் நீட் எனக்கு பிடிக்கல அப்படின்னா அது யார் வேணா சொல்லலாம் தானே, அது அது யாரும் சொல்லக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்போ நான் வந்து இப்போ மூ மூணு லட்சம் பேருக்கு பத்தாயிரம் சீட் இருக்கு, நீங்க எப்படி அந்த பத்தாயிரம் பத்தாயிரம் பேரை வந்து தேர்ந்தெடுக்க போறீங்க அப்படின்னா அதுக்கான சொல்யூஷன் ஒன்னா சொல்யூஷன் என்னங்கிறத சொன்னீங்கன்னா நீட்டுக்கு அது நீட்டை விட பெட்டரா இருந்தா நம்ம எடுத்துக்க தானே போறோம், மக்கள் எடுத்துக்க தானே ஏத்துக்க தானே போறாங்க.